பா, நல்லா இவளுக்கு வாக்கு பட்டேன். அடுத்த ஜென்மத்திலையாவது நான் பொம்பளையாக பிறக்கணும். ஆஃபீஸில் மேனேஜராக இருக்கேன், ஆனால் பொண்டாட்டியை மேனேஜ் பண்ணுறது எனக்கு தெரியல. கிளம்பிட்டேன்டிங்கிற நாலு பாத்திரத்தை நீ விலைக்கு கொடுத்து தான் போகணுங்கிறா. இந்த வேலை பார்க்கவே எனக்கு நேரம் சரியாக இருக்குது. போ.
என்னங்க?
ஏன்டி ஏன் கத்துற? பயந்துக்கிட்டேன்டி, சொல்லு.
இப்போ ஏன் இதை செஞ்சிட்டு இருக்கீங்க?
புரியல.
பாத்திரத்தை ஏங்க கழுவிட்டு இருக்கீங்க?
அடடா, இது கேட்கவே இனிமையாக இருக்குது. அப்போ வச்சுட்டாடி.
வேணாம் வேணாம், ஆரம்பிச்சிட்டிங்க. நான் அதை சொல்ல வரல. இதே தேய்ச்சிட்டு இருந்தா எப்போ போய் பாத்ரூம் கழுவுறது? போங்க, போய் சீக்கிரம் பாத்ரூம் கழுவுங்க போங்க.
அப்படியே ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சுடி, நான் குளிச்சிட்டேன்டி.
உங்களை யார் சீக்கிரம் ரெடியாக சொன்னா? பாத்ரூம் கழுவிட்டு மறுபடியும் குளிச்சுட்டு கிளம்புங்க போங்க.
மக்களே, நான் சொன்னேன்ல, அடுத்த ஜென்மமாக இருந்தால் பொம்பளையாக தான் பிறக்கணும். அதை மீறி ஆம்பளையாக பிறந்துட்டா கல்யாணங்கிறது ஒன்று பண்ணவே கூடாது. சமைக்கிறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து பாத்திரத்தை விளக்குறதுலேருந்து இப்போ பாத்ரூம் கழுவுறதுலேருந்து எல்லாமே நாமளே செய்கிறதா இருக்குது. என்ன ஜென்மம், சாரி, என்ன உலகம்.
இன்னும் பாத்ரூம் கழுவ போலியா? அங்கே என்ன சத்தம்?
இந்தா போயிட்டமா.